நான் அவரை தான் காதலிச்சேன், ஆனால் கல்யாணம் பண்ணாத காரணம் இதுதான். இந்த மாதிரியா நடிகை மும்தாஜ் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை வந்துட்டு எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் தான் காதலித்த நபர் குறித்த ஒரு சில விஷயங்களை வந்துட்டு மும்தாஜ் வந்துட்டு சோஷியல் மீடியாவில் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதோட தான் எதுக்காக திருமணம் செய்யலை அப்படிங்கிறத பற்றியும் அதில் உடச்சி பேசியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக மும்தாஜ் பார்த்தீங்கன்னா மும்தாஜ் அப்படிங்கிற பெயரை கேட்டதுமே ஒரு சில பாடல்கள் வந்துட்டு நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஸோ அந்த கட்டிப்புடி கட்டிப்புடிடா அந்த பாடலாக இருக்கட்டும், அதே போல் மலை மலை மருதமலை பாடலாக இருக்கட்டும், இப்பயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய ஃபேவரட் பாடலாகவே இருக்குது. ஆக்சுவலாக ஒரு ஹாப்பி மூட் பாடலாக, பெண்களினுடைய ஹாப்பி மூட் பாடலாக இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் அதே போல் இந்த பாடலுக்கு கையில் டவலோட மும்தாஜ் போட்ட ஆட்டத்தை கண்டிப்பாக யாருமே மறந்துருக்கவே மாட்டாங்க. ஆனாலும் புகழோட உச்சத்தில் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு சில வருடங்கள்லேயே மும்தாஜ் சினிமாவை விட்டு விலகிட்டாங்க. சினிமாவில் அதிகமாக கவர்ச்சி கேரக்டரில் நடிச்சிட்டு வந்த மும்தாஜ் பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலயமா பலருடைய மனசையுமே கவர்ந்துட்டாங்க. பிக் பாஸ் ஷோவில் தான் இவங்களுக்கு மேலும் ரசிகர்கள் உருவானாங்க. ஆனால் இந்த ஷோக்கு அப்புறமா அதிகமாக மும்தாஜ் வெளியே தலை காட்டாமல் தான் இருக்கிறாங்க. அப்பப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு சில வீடியோக்களை மட்டும் ஷேர் பண்ணுவாங்க. இப்படியான நிலையில தான் இப்போ ரீசெண்டாக இவங்க பிரபல தனியார் சேனலில் நடிகை குட்டி பத்மினியோட பேட்டி ஒன்றில் கலந்துக்கிட்டு பேசியிருக்கிறாங்க. அதில் தான் ஒரு நபரை காதலித்த அப்படிங்கிறத பற்றி வெளிப்படையாக பேசியிருக்கிறாங்க. அதாவது மும்தாஜ் காதலித்த நபர் பார்த்தீங்கன்னா சினிமா துறையை சார்ந்தவர் கிடையாதான். மும்தாஜுக்கு தெரிஞ்ச ஒரு நபர் தானா. சில வருடங்களாகவே இவங்களுடைய காதல் வாழ்க்கை நல்லா தான் போயிட்டு இருந்துச்சாம். ஆனால் எல்லாருடைய வாழ்க்கையில் வர்றது போல் ஒரு சில பிரச்சனைகள் வந்ததுனால ரெண்டு பேருக்கும் இடையே விரிசல் வந்து ரெண்டு பேருமே பிரிஞ்சு போயிட்டாங்களாம். அதே போல் குட்டி பத்மினி மும்தாஜ் கிட்ட நீங்கள் ஏன் திருமணம் செஞ்சுக்கல, உங்களுக்கு அந்த ஆசை வரலையா இந்த மாதிரியா கேட்க, எனக்கு இருபது வயசில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணப்பட்டுச்சு. அந்த நேரத்தில் என்னுடைய உடல்நிலை ரொம்பவே மோசமாக இருந்தது. அதுக்கப்புறமா இருபத்தி ஆறு அல்லது இருபத்தி ஏழு வயசுலையும் உடல்நிலையில் நான் ரொம்பவே பாதிக்கப்பட்டேன். அதனால் எனக்கு திருமணம் செய்கிற விருப்பமே இல்லாமலே போயிடுச்சு. ஆனாலும் எனக்கு குழந்தைங்க அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். குழந்தைங்களோட இருக்கிறது எனக்கு கொள்ள விருப்பம். இந்த மாதிரியா கண் கலங்கினபடி மும்தாஜ் வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. அதே போல் தன்னுடைய அண்ணன் தான் தனக்கு பாதுகாப்பாக இருக்கிறாரு, அண்ணனும் அண்ணனோட குடும்பமும் எனக்கு இருக்கிறாங்க, இந்த மாதிரியா மும்தாஜ் பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் தான் காதலித்த நபர் குறித்து மும்தாஜ் பேசும்போது கண் கலங்கி ஒரு நிமிஷம் பேச முடியாமல் தவிச்சிருந்தாங்க. அதோட நான் காதலித்த நபர் சினிமா துறையை சார்ந்தவர் இல்லை அப்படிங்கிறதுனால இங்கே பலருக்குமே அவரை தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. அதே போல் என்னோட நடித்த நடிகர்கள் எல்லாருக்கும் எல்லாருமே ரொம்பவே ஜென்டில்மேன்ஸ். ஸோ எனக்கு சினிமா துறையில் பெரிய அளவில் பிரச்சனை வராமல் என்னோட நடித்தவங்க எனக்கு துணையாக இருந்தாங்க. இந்த மாதிரியாவும் அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா மும்தாஜ் வந்துட்டு ரொம்பவே எமோஷ்னலாக வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஸோ எனிவே கண்டிப்பாக மும்தாஜ் வந்துட்டு நிறைய பேருடைய கனவு கண்ணியாகவே இருந்தாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும்.
அண்ட் மும்தாஜினுடைய ரீஎன்ட்ரிக்காக நிறைய பேர் காத்துட்ருக்கிறாங்க. பட் மும்தாஜ் பார்த்தீங்கன்னா சினிமாவில் இனி தான் நடிக்க போகிறதே கிடையாது அப்படிங்கிற முடிவில் பார்த்தீங்கன்னா அவங்க உறுதியாக இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.